எனது பார்வையில் தவக்காலம் என்பது கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான காலமாகும். தவக்காலத்தில் நாம் இயேசுவின் பாடுகள், மரணம் என்பவற்றையும் அவருடைய கடந்த கால கல்வாரி பயணத்தையும் நினைவு கூறுகின்றோம். தவக்காலம் என்றாலே நம் மனதில் முதலில் தோன்றுவது நோன்பிருத்தல், செப தவ வழிபாடுகளில் ஈடுபடுதலே. தவக்காலம் பற்றிய என்னுடைய சிந்தனை என்னவென்றால், நாம் மனம் மாறி இறைவனை நோக்கி செல்வதே. நோன்பிருத்தல் மூலம் நான் தனிப்பட்ட முறையில் நிறைவு அடைகின்றேன். ஆண்டவருக்காக என்னுடைய தேவையற்ற ஆசைகளை எல்லாம் விட்டுவிட்டு, கவலைகள், துன்பங்கள் அதிகமாக இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அதை விட்டுவிட நான் முயற்சி செய்கின்றேன். அதே போல நீங்களும் தேவையற்ற ஆசைகளை எல்லாம் பொருட்படுத்தாமல் மனம் மாறி இயேசுவை நோக்கி செல்லுங்கள்.
தவக்காலம் அப்படின்னா வந்து இறைவனோட நமக்கு இருக்கும் உறவை வலுப்படுத்தும் காலம் அப்படின்றது தான் நான் உணர்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து வீட்டு பணி, வேலை இப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது கடவுளோட அதிகமான உறவு கொள்கிற காலமாக நான் வந்து இந்த தவக்காலத்தை நினைக்கிறேன். அதாவது மற்ற நாட்களில் வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம், ஜெபம் பண்ணுறோம், இருந்தாலும் இந்த தவக்காலம்ன்றப்ப என்னையும் அறியாமல் ஒரு பக்தி, கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், சிலுவை பாதையில் கலந்துக்கிறதாக இருக்கட்டும், சிலுவை பாதையில் பங்கெடுத்துக்கிறதாக இருக்கட்டும், நம்மளுடைய உணவு பழக்கத்தை வந்து கொஞ்சம் கடவுளுக்காக மாற்றி அமைச்சு இந்த மாதிரியான ஜபம் த தவம் அப்படின்ற மாதிரியான எல்லா விஷயங்கள்லையும் என்னையை நானே ஈடுபடுத்தையில் அங்கே வந்து கடவுளுடைய அருள் வந்து எனக்கு நிறைய கிடைக்கிறதா நான் வந்து உணர்கிறேன். எந்த ஒரு விஷயத்தை நான் வந்து கேட்டு கடவுள்கிட்ட வந்து முறையிட்டு அந்த தவக்காலத்தை நான் வந்து ஜபம் பண்ணுறேனோ, தவக்காலத்தில் ஜபம் பண்ணுறேனோ அது வந்து எனக்கு கிடச்சிருக்குது. நான் வந்து அதை வந்து நல்லா உணர்ந்து தான் சொல் சொல்ல ஆசைப்பட்றேன். எல்லா விஷயமுமே எந்த விஷயம் வந்து கேட்டாலும் எனக்கு வந்து கிடச்சிரும். அதாவது மார்க்கு நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் சீடர்கள் வந்து பேய்களை ஓட்ட முடியலை அப்படின்னு சொல்லி இயேசுநாதர்கிட்ட வந்து கேட்கையில், உங்களுக்கு வந்து இறை வேண்டலும் நோன்பும் அவசியம், நீங்கள் வந்து பேய்களை ஓட்டணும் அப்படின்னு சொன்னால் இறை வேண்டல் கட்டாயம் அவசியம், நோன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வார் இல்லையா? அதன் அதன் அடிப்பு அதே அந் அந்த மாதிரி வந்து எனக்கும் வந்து நானும் அதை வந்து உணர்றேன். நம்ம வந்து இந்த தவக்காலத்தில் இறைவேண்டல் அதிகமாக செஞ்சு நோன்பு இருந்து ஜெபிக்கையில் நம்ம கேட்டது கடவுள் கொடுக்குறாரு, ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு, ஆன்மீக பலம் நமக்கு கிடைக்கிறதா நான் வந்து உணர்றேன். எப்படி வந்து ஒரு எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் சாதாரணமாக படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சாதாரணமாக படிச்சுட்டு போகிறது ஒரு விதம். பரீட்சை அப்படின்னா நம்மளை நாமே அதிகமான டைம் எடுத்து நம்மளை நாமே வந்து ரொம்ப க க கஷ்டப்படுத்தி நம்ம படிப்போம், படித்து மார்க் வாங்குகிற அந்த இதில் இருப்போம். அது மாதிரிக்கு வந்து மற்ற நாட்களில் நான் திருப்பலியில் பங்கு பெறுறதும் இந்த தவக்காலத்தில் திருப்பலியில் பங்கு பெறுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்மளை நாமே தயாரிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு இது. அதன்படி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் இந்த வருஷம் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால், நார்மலாக வந்து தவக்காலத்தில் அதிகமாக திருப்பலியில் பங்கெடுப்போம், சிலுவை பாதையில் கலந்துக்குவோம், நோன்பு இருப்போம். இந்த யூபிலி ஆண்டு காலகட்டத்தில் வந்து நிறைய கோயில்கள், அதாவது ஆலயங்கள் போய் சந்தித்து ஆலயத்தில் திருப்பலியை திருப்பலியில் பங்கெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு இதில் நான் இருக்கிறேன். அந்த மாதிரியான எல்லா விஷயமும் நம்ம பண்ண பண்ண கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்களும் இந்த ஆசீர்வாதங்களை பெறுறதுக்கு ஜபம், தபம், நோன்பு இருந்து ஆசீர்வாதங்களை இறைவன்கிட்டருந்து பெற உங்களுக்கு உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தவக்காலம் இறைவனால் நமக்கு தரப்பட்ட ஒரு அற்புதமான காலம். நமது நமது எண்ணங்களையும் வேறுபாடுகளையும் சுயநலமான உணர்வுகளையும் முற்றிலும் விட்டுவிட்டு நாங்கள் பரிசுத்தமாக அனுசரிக்க வேண்டும். உணர்வு பூர்வமாக இந்த காலத்தை நாங்கள் அனுசரிக்கும் போது நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு கிருத்தியங்களும் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் இறைவனுக்கு உரியதாகத்தான் இது அமைந்து போகும். இன்னும் தவக்காலத்திலே எங்களுடைய உடலை மட்டும் நாங்கள் வருத்துவதில்லை. ஒரு சந்தி பிடிப்பது, ஒரு சந்தி பிடித்து செபதப ஞான கிரியைகள் எல்லாம் நாங்கள் செய்யும் போது எங்களுடைய ஆன்மீகத்துக்குத்தான் நாங்கள் வலுவூட்டுகின்றோம். இந்த ஆன்மீக செயல்பாடானது நாங்கள் எங்களுடைய அயலவர்களோடு நாங்கள் ஒப்புரவாகுவதற்கும் அவர்களோடு அன்பாக இருப்பதற்கும் அது எங்களுக்கு ஒரு உன்னதமான நிலையை எங்களுக்கு தரும். இன்னும் சமூகத்திலே பார்க்க போனால் எத்தனையோ விதமான குடும்பங்களிலே எத்தனையோ விதமானவர்கள் உறவுகளுக்கிடையே விரிசல் கொண்டு பகைமை உணர்வோடு பழிவாங்கும் எண்ணங்களோடு இருக்கின்றார்கள். ஆனால் இந்த காலம் வந்ததென்றால் அவர்கள் சமாதானமாக போய் இருக்கின்றார். சமாதானமான ஒரு நிலைக்கு அவர்கள் வருகின்றார்கள். முன்னோர்களின் தவ வாழ்வு எங்களுக்கு ஒரு வேறுபட்டதாக இருக்கின்றது. அவர்கள் சொல்லும்போது நாங்கள் அதை கேட்க எங்களுக்கு மிகவும் ஒரு ஆச்சரியத்துக்குரியதாக இருக்கும். ஏனென்றால் தவக்காலம் வந்துவிட்டால் தாங்கள் குடும்பம் குடும்பமாக ஆலயம் செல்வது, ஆலயத்திலே அங்கே தங்கி இருப்பது, இவைகளை பற்றி அவர்கள் கூறுவார்கள். ஆலயத்திற்கு அவர்கள் சென்று சிறிய குடில், ஒரு தற்காலிக குடில் அமைத்து அவர்கள் அங்கே இருப்பார்களாம். ஒரு சந்தி நாட்களை அனுசரிப்பார்கள். ஒரு சந்தி நாட்களில் அவர்கள் உமிழ்நீர் கூட விழுங்காமல் அந்த ஒரு சந்தியை மிகவும் நுணுக்கமாக அவர்கள் அனுசரித்திருக்கின்றார்கள். அங்கே அங்கேயே கோயிலிலே இருந்து, ஆலயத்திலிருந்து சமைத்து, ஒன்றாக சமைத்து ஒன்றாக உண்டு, கிடைக்கிற நேரத்திலே ஒன்றாக செபித்து இருப்பார்கள். இன்னும் அவர்கள் பெரிய வியாழ அந்த தவ தவ காலத்திலே பரிசுத்த வாரம் என்று கிழமை அங்கே இருப்பவர்கள் ஒன்றாக இணைந்து, அந்த பங்கிலே இருக்கின்ற மக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து சமைத்து, சுத்த போசனமாக சமைத்து, அதை பெரிய விருந்தென்று சொல்லுவார்கள். அந்த பெரிய விருந்தை சமைத்து எல்லோரும் ஒன்றாக இருந்து உண்ணுவார்களாம். ஆலயத்திலே அவர்கள் கூடியிருந்து செபிப்பதும் ஒன்றாக உண்ணுவதும் அது ஒரு ஆதி கிறிஸ்தவரின் ஆதி கிறிஸ்தவர்களின் வாழ்க்கை முறையை ஒத்திருந்ததாக அவர்கள் சொல்லுவார்கள். இன்னும் பெரிய வெள்ளை வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் ஆண்கள் ஒன்றாக சேர்ந்து இருந்து தங்களுடைய பாடல்களையும் பிரசங்கங்கள் எல்லாவற்றையும் பாடி ஆண்டவரை அடக்கம் செய்த பின்பு ஒரு ஒரு கஞ்சி என்று காய்ச்சி, உரிமை கஞ்சி என்று காய்ச்சி அந்த கஞ்சியை எல்லோருமாக சேர்ந்து உண்பார்களாம். இப்படி அந்த காலத்தில் உள்ள தவ முன்னோர்களின் தவமுறைக்கும் இந்த காலத்தில் உள்ள தவ மக்களின் தவ முயற்சிகளுக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கின்றது. இப்பொழுது இந்த காலத்திலே நேரம் இல்லாமல் ஒரு சந்தியை கூட உணர் உணர்ச்சி பூரம் உணர்வில்லாமல் அதை செய்கின்றார்கள். ஏனோ தானோ என்று செய்கின்றார்கள். அல்லது அதை பிடிக்க தங்களுக்கு விருப்பமில்லை, அது செய்ய முடியாது, எங்களால் அதை செய் அந்த ஒருத்தல் முயற்சிகளை செய்வதற்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். இன்னும் இந்த சினிமா போன்ற சிற்றின்ப மோகங்களுக்கு அடிமையாக இருக்கிறவர்கள் அதிலிருந்து விடுபட முடியாமல் இந்த காரியங்களை செய்தால் அதை பார்க்க முடியாது, அங்கே அதுகளை செய்ய முடியாது என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த தவக்கால நாட்களை தட்டி கழிக்கின்றார்கள். ஆனால் எங்களுக்கு தரப்பட்ட இந்த காலத்தை நாங்கள் நல்ல முறையிலே அனுசரிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாங்கள் ஒருத்தல் முயற்சிகள் செய்ய வேண்டும். இப்போதைக்கு நாங்கள் இருக்கிற இந்த காலத்திலேயே இவ்வளவு இந்த தவ முயற்சிகளை செய்வதற்கு மக்கள் எவ்வளவோ அதை அனுசரியாமல் போகின்றார்கள். இனிவரும் காலங்களில் இனிவரும் இளம் சமுதாயம் இவைகள் இவைகளை எடுத்து பார்க்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஆகவே இருக்கின்ற நாங்கள், தற்போதைய காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த தவ முயற்சிகளை மிகவும் நுணுக்கமாக செய்து அவர்களுக்கு முன்மாதிரியாக காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் தங்களுடைய எதிர்காலத்திலும் ஓரளவேனும் இந்த தவக்கால முயற்சிகளை தவக்காலத்தை அனுசரிப்பார்கள். முற்காலத்திலே தவ முயற்சிகள் எப்படி செய்வதென்று எங்களுக்கு இருந்த ஆன்மீக ஆன்ம குருக்களாக இருக்கின்றவர்கள், பெரியவர்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். வருடத்தில் வார ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மாமிச தவிர்ப்பு அனுசரிக்க வேண்டும். தவக்காலத்திலே வருகின்ற முக்கியமான நாட்களில் ஒரு சந்தியும் சுத்த போசனமும் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த காலத்திலே அது கொஞ்சம் தளர்த்தப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் மக்கள் அந்த முந்தின காலத்தில் உள்ள அந்த கட்டளை கட்டளைகளை பணிந்து நடந்தார்கள். இப்பொழுது அதை அனுசரிக்க அவர்களால் முடியாது. கால காலம் ஓடிக்கொண்டிருக்கிற மாதிரியே அவர்கள் காலத்தோடு உல கால உலகத்தோடு ஒன்றித்திருக்கின்றபடியினால் எங்களுக்கு சில தளர்வுகளை திருச்சபை தந்திரு தந்திருக்கின்றது. ஆனால் தவ முயற்சிகள் குறைக்கப்படவில்லை என்றும் எங்களுக்கு கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் எவ்வளவுக்கு எங்களை நாங்கள் ஒருத்து எங்களை பரித்தியாக கடமைகளை நாங்கள் செய்கின்றோமோ அவ்வளவுக்கு நாங்கள் ஆண்டவரோடு இறைவனோடு ஒன்றித்து அவருடைய திருப்பாடுகளை தியானித்து ஒன்றிக்க முடியும். இறைவனோடு ஒன்றித்திருக்கின்ற இந்த காலத்திலே எங்களுக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த அற்புதமான காலத்தை நாங்கள் தவறவிடாமல் அனுசரித்து வாழ வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். தபஸ்கால சிந்தனைகளை குறித்து சில வார்த்தைகளை பரிமாறிக்கலாம் அப்படிங்கிறத இந்த டாப்பிக்கை எடுத்து பேசுகிறேன் வந்தேன். அனைவருக்கும் வணக்கம். தவக்காலம் என்பது என்னை பொறுத்தவரை என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, நம் அன்றாட வாழ்க்கையில் பயணித்து கொண்டிருக்கின்ற நமக்கு ஓர் மாற்றம். அந்த மாற்றம் என்னவெனில், கடவுளோடு ஒன்றித்திருப்பது, கடவுளுக்காக நேரத்தை செலவழிப்பது. அவரிடம் நாம் நேரத்தை செலவழிக்கும் போது நாம் என்னென்ன நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம் என்பதை விட நம்முடைய அக தூய்மை எவ்வளவு அற்புதமாக அடைகிறது என்பதை நாம் உணர முடியும். அந்த அகத்தில் உள்ள அழுக்கு கட்டாயம் இறைவனோடு நாம் பயணிக்கும்போது, அவருடைய ஒன்றித்திருக்கும் போது அந்த உணர்வை வந்து அதை வார்த்தையால் நாம் வந்து சொல்ல முடியாது. என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு நாம் ஒரு சுற்றுலா பயணம் நம்ம இப்போ மேற்கொள்கிறோம். உறவினர்களோடையோ இல்லை நண்பர்களோடையோ போகும்போது அவங்கள்ட்ட நிறைய நேரம் செலவிடுறோம். செலவிடும்போது அவங்கள்ட்ட ஒரு பிணைப்பு நம்மளே அறியாமல் வருது. ஒரு பாண்டு ரிலேஷன் வந்து ஸ்ட்ராங் ஆகுது எப்பொழுதும் உள்ளதை விட. ஏன்னா அந்த செலவிடுற டைமில் ஒரு ஒரு ஒருவர் புரிந்து கொள்ளும்போது அவங்களுடைய அந்த அன்பு வந்து மிகுதியாகுது. தொலைவிலிருந்து நாம் வந்து பண்ணும்போது உள்ள அன்பை விட நாம் நெருங்கி ஒரு ஒன்றாக பயணித்து ஒரு சந்தோஷமான தருணங்களை பண்ணும்போது நம்மளுடைய அன்பு வந்து கொஞ்சம் பலப்படுது. இது மனிதர்களுக்காக உள்ள இந்த விஷயத்தை விட ஒருபடி மேலே ஒரு நல்லவரான தூயவரான கடவுளோடு நாம் ஒன்றிச்சிருக்கும் போது நம்ம அவருடைய சுபாவம் நம்மள்ட்ட வரும். நாம் அவர்கிட்ட பண்ணும்போது இன்னும் அதிகமான ஒரு நல்ல விஷயங்களை நாம் பெற்றுக்க முடியும். இறை வார்த்தையை படிக்கும் போதும், கோயிலுக்கு செல்வது, ஜெபமாலை சொல்கிறது, இந்த மாதிரியான தபசுக்கு தபசு நாட்களில் நாம் வந்து கடவுளோடு நெருங்கி போகும்போது நிறைய விஷயங்கள் நாம் வந்து பெற்றுக்க முடியும், ஆண்டவர்கிட்டேருந்து பெற்றுக்க முடியும். மேலே இறையன்பு பிறரன்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துலையும் நாம் வந்து கூடுதலாக பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ஆண்டவர் அவருடைய வார்த்தைகளால் நாம் உணர்ந்துக்க முடியும். மேலும் நாம் வந்து மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருக்க மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த தபஸ்காலம் இருக்கும். ஏன்னா ஆண்டவரோடு ஒன்றிச்சு அவருடைய வார்த்தைகளை படிக்கும்போது அவர் நம்மளுக்கு எவ்வளோ அளப்பரிய நன்மைகளை செய்கிறாரு, எவ்வளோ விஷயங்களை அவர் பெருந்தன்மையாக நம்மள்கிட்ட நடந்துக்கிறாரு, எவ்வளோ விஷயங்களை நமக்கு நம்மளையே அறியாமல் அநேக ஆசீர்வாதங்களை பொழிகிறாரு. நம்ம இந்த ஹார்ட் பீட், நம்ம நைட்டு தூங்கிட்டு காலையில் எந்திரிப்போமாங்கிறதோட தெரியாது, நம்மளை பராமரிக்கிறாரு, நமக்கு உணவு கொடுக்குறாரு, உடை கொடுக்குறாரு, நல்ல இருப்பிடம் கொடுக்குறாரு, நல்ல நண்பர்களை கொடுக்குறாரு. இது ஒரு அப்படியே அணு அணுவாக பார்க்கும்போது அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாக தெரியும். அவருடைய தயாளம், அவருடைய இரக்கம், அவருடைய பரிசுத்தம், நம்ம மேலே உள்ள கரிசனை, இது எல்லாம் அனைத்தும் இந்த தபஸில் இருக்கும்போது நமக்கு தெரியுது. ஆண்டவரோடு ஒன்றிச்சிருக்கும் போது நமக்கு தெரியுது. அதனால் நாம் மேலும் நன்றி உள்ளவர்களாக ஆண்டவர்கிட்ட இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு வரமாக இந்த தபஸ் அமையுது. மேலும் இந்த தபஸ் பண்ணும்போது, தபஸ் காலம் நெருங்கிய இந்த காலகட்டத்தில் நாம் என்ன தீர்மானிக்கிற, நாம் அப்படிங்கிறத விட நான் தனிப்பட்ட முறையில் என்ன தீர்மானிக்கணும்னா, இந்த அலை அலைபேசி வந்து மற்ற நேரங்களில் குடும்பத்துக்கு ஒதுக்குற நேரம், கடவுளுக்கு ஒதுக்குற நேரம் எல்லாத்தையும் விட இந்த அலைபேசி தான் அதிக நேரத்தை வந்து நம்மள்ட்டேருந்து உறிஞ்சுது. அதனால் அலைபேசிக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இரண்டாவது, நான் என்னுடைய மருத்துவ பணி இருந்தனால நான் டெய்லி நோயாளியை சந்திக்கிறதுனால அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறனால எனக்கு அதை விட நான் கைதிகளை வந்து பார்த்ததில்ல. அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய குறையாக இருக்குது. கைதிகளை போய் பார்த்து அவங்களுக்கு சிறையில் உள்ளவர்களை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லவும், அவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சொன்னால் அவங்களுக்கு வந்து கடவுளுடைய கடவுள் இருக்கிறாரு, அவருடைய பிரசன்னம் இருக்குது, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆன்மா இருக்கின்றது, நாம் எப்படி இந்த தவறிலிருந்து நம்ம விடுபட்டு கடவுளை நோக்கி போகணும், அதுக்கு உரிய இதை வந்து நம்ம எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அது அந்த மாதிரியான ஒரு பிளானில் நான் இருக்கேன். அது எனக்கு ஒரு சந்தோஷத்தை தரும்னு நான் நினைக்கிறேன். இந்த வருஷம் அந்த மாதிரி பார்க்கணுங்கிற ஒரு தீர்மானம் எடுத்திருக்கேன். அதுவும் எனக்கு என்னுடைய ஆன்மாவுக்கும் சரி, என்னுடைய இந்த தபஸ் காலத்துக்கான ஒரு அடுத்த கல்லாக நான் இதை பார்க்குறேன். நன்றி.
மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். யூப்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எதிர்நோக்கின் திருப்பயணிகளாகிய நான் தவக்காலம் என்பது அருளின் காலம். கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நான் அருளின் காலமாகிய தவக்காலத்தை திருநீற்று புதனன்று துவங்குகிறோம். தவக்காலமானது அருளையும் இரக்கத்தையும் நீடிய பொறுமையையும் பேரன்பையும் நினைவு கூறும் விதமாக தவக்காலம் திகழ்கிறது. நம் பாவங்களுக்காக மனமருந்தி மன்னிப்பு கேட்கும் காலமாகவும் தவக்காலம் இருக்கிறது. தவக்காலத்தில் இறைவேண்டல், நோன்பு, தர்மம் ஆகிய மூன்று தூண்களை கடைபிடிக்கிறோம். நாற்பது நாட்கள் நோன்பு இருக்கிறோம். அந்த நாற்பது நாட்களிலும் நான் என்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும், நம்மால் முடிந்த சிறிய சிறிய உதவிகளை பல மக்களுக்கு செய்ய வேண்டும். ஆடம்பரமான வாழ்க்கை, தேவையில்லாத செலவு அனைத்தையும் குறைத்து கொண்டு என்னால் முடிந்த அளவு மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
போன வருடம் தவக்காலத்தில் பல சோதனைகள் எனக்கு வந்தன. பையனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்ததால் பையன் ஹிந்து, மருமகள் கத்தோலிக்க கிறிஸ்தவ பெண்ணாக இருந்தால் பையனையும் மாற்றி நான் ஒரு பிராமண பெண்ணாகவும் இருந்ததால் எல்லாவற்றிலும் மேற்கொண்டு பையனையும் கடவுளுடைய பிள்ளையாக கத்தோலிக்க கிறிஸ்தவ பிள்ளையாக மாற்றி மருமகளையும் கத்தோலிக்க கிறிஸ்தவ பிள்ளையாக மாற்றி அவர்களை திருமணம் நமது கத்தோலிக்க கிறிஸ்தவ முறைப்படி நடக்கிறதுக்கு அதிகமான சோதனைகள் எனக்கு வந்தன. என்னுடைய கவலையை நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? சொன்னால் மனசு வேதனையாக இருந்தது. தவக்காலத்தில் போன வருடம் வெள்ளிக்கிழமையிலும் சரி மற்ற நாட்களிலும் சரி கடவுள் மேல் பாரத்தை போயிட்டேன். நீங்கள் என்ன நடக்கணும், எனக்கு என்ன அற்புதம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நடக்கட்டும். கிறிஸ்தவ முறைப்படி கல்யாணம் பண்ணுறதா ஹிந்து முறைப்படி கல்யாணம் பண்ணுறதா அப்படின்னு ரொம்ப வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது. எல்லாற்றையும் மீறி என் கணவர் எனக்கு உன்னுடைய விருப்பம் என்று ஒரு பக்கம் ஆறுதல் சொன்னார்கள். கடவுள் வந்து அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து என் பையனும் கிறிஸ்தவ பிள்ளையாக மாறி மருமகளையும் மாற்றி எளிமையான முறையில் நமது கத்தோலிக்க கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் நடத்தி வைத்தேன். பல மக்களுக்கு சாட்சிகளாக இருக்க விரும்புகிறேன். கடவுள் எனக்கு என்ன அற்புதம் செய்தார்? கடவுள் மேல் பாரத்தை போடும்போது நமக்கு என்னென்ன அற்புதங்கள் நிகழும் என்று பல பேருக்கு என்னால் முடிந்த சாட்சிகளை சொல்லி கொண்டிருக்கிறேன். எனக்கு எது கெட்டது நடந்தாலும் ஏன்டா இது நடக்கலை, கோயிலுக்கு அடிக்கடி வரேன், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரேன், ஞாயிற்றுக்கிழமை தான் நான் கோயிலுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் எனக்கு ஏன் இவ்வளோ சோதனைகள் வருதுன்றப்ப சில நேரம் எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கும். இருந்தாலும் கடவுளுடைய பிள்ளையாக கடவுள் என்னை ஏற்றுக்கொண்டார்கள். என்னால் எவ்வளவு வலிகளை தாங்க முடியுமோ அவ்வளோ வலிகளுக்கும் ஏற்ப எனக்கு மிக சந்தோஷமான எளிமையான முறையில் என்னால் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கும் விதமாக கடவுள் எனக்கு துணையாக தான் வந்து கொண்டிருக்கிறார். எனக்கு சாட்சி வந்து நான் கோமா ஸ்டேஜில் இருந்து தலையில் அடிபட்டு ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் எனக்கு கோமா ஸ்டேஜில் இருந்து நான் உயிரோடு இன்றைக்கி நான் கடவுளுக்கு சாட்சியாக இருந்து கொண்டிருக்கேன். இது யாருக்கும் தெரியாது. கோமா ஸ்டேஜில் இருந்து அப்போ எல்லா இடமும் எனக்கு வேண்டுதல் தான். நான் படித்தது எல்லாமே பூண்டி மாதா கோயில், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் சிஸ்டர்ஸுங்க இருக்கிற கான்வெண்ட்டில் தான் படித்தேன். அதனால் முழு நம்பிக்கையுடன் மாதா மேலே வேளாங்கண்ணி மாதா, பூண்டி மாதா, அனைத்து எல்லா மாதா, லூர்து மாதா, எல்லா மாதாட்டுமே வேண்டுறப்ப கடவுள் நமக்கு பக்க துணையாகவும் உறுதுணையாகவும் இருந்து எனக்கு எல்லா வித பிரச்சனையும் இருந்து மீட்டு என்னை ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டும். தவக்காலத்தில் நம்மால் முடிந்த சிறிய சிறிய உதவிகளை தவக்காலத்தில் செய்ய வேண்டும். கடவுளோடு ஆண்டவரோடு ஒப்புரவாகி அவர் தூய்மையில் நம்மை புனிதப்படுத்திக் கொள்ள வேண்டும். தவக்கால நோன்பு செயல்களை மேற்கொள்ளும் போது உணவு ஆட ஆடம்பரங்களை நான் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து கிடைக்கும் பணத்தை ஏழை மக்களுக்கு சில கொடுக்க வேண்டும். என்னால் முடிந்த உதவிகளை செய்து கடவுள் இன்று வரை எனக்கு செய்துள்ள அற்புதங்களை சொல்லி கடவுளுக்கு சாட்சியாக இருக்க விரும்புகிறேன். மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. இந்த தவக்காலத்தை பற்றி சொல்ல வேண்டிய ஒரு பல விஷயங்கள் இருக்குது, சந்தோஷமான விஷயங்கள் பல இருக்குது. ஆனால் நமக்கு தவக்காலம் என்றாலே நாம் விரதம் எடுப்பது, நாம் வந்து மனதை அமைதிப்படுத்தி கொள்வது மட்டுமல்லாமல் ஒரு சந்தோஷமான நாட்களான ஒரு நாற்பது நாட்களும் நம்மளுடைய வாழ்நாளில் பல துன்பங்கள், பல பிரச்சனைகள், பல ஒரு குடிபோதைக்கு அடிமையானவர்கள், வீட்டு பிரச்சனைகள், இதெல்லாம் தவிர்த்து ஒரு சந்தோஷமாக மன அமைதியாக வாழக்கூடிய நாட்களாக அந்த நாற்பது நாட்களையும் என்னுடைய கருத்தின்படி நான் கருதுகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் இந்த தவக்காலங்களில் நடந்த பல நல்ல செயல்கள் இருக்குது. அதில் ஒன்று சொல்ல வேண்டுமென்றால் நம்மளுடைய எங்களுடைய வீடு ஒரு சாலை ஓரம், தார்ச்சாலை, அதாவது நெடுஞ்சாலை ஓரமாக இருக்கிறது. அப்பொழுது நெடுஞ்சாலை விரிவாக ப விரிவாக்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக வீடுகளை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி அப்புறப்படுத்திவிட்டால் நாங்கள் வீட்டு வேறு வீடு தேட வேண்டுமே என்று ஒரு வாடகை வீட்டுக்காக ஒவ்வொரு ஊர்க ஊர்களிலும் நான் போயிட்டு கேட்கும் பொழுது அதிகமான வாடகை பணம் சொன்னார்கள். எங்களுடைய வருமானத்திற்கு அதிகமான ஒரு தகுதிக்கு மீறின ஒரு செலவாக எனக்கு எங்களுக்கு எனக்கு தெரிந்தது. ஆனால் ஆண்டவரிடம் ஒப்புத ஆண்டவரிடம் வந்து நான் ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டு அப்படி ஒரு வருடம் காலம் அலைந்த அந்த வீண் அலைச்சலானது அந்த தவக்கால நாட்களில் எனக்கு அருமையான ஒரு வீடு போக்கியத்தில் குறைந்த அமௌண்டில் போக்கியத்தில் எனக்கு கிடைத்து நல்ல சந்தோஷமான ஒரு இடமாகவும் அமைதியான ஒரு இடமாகவும் எங் நல்ல ஒரு ஒரு வ எல்லா வசதியும் நிறைந்த ஒரு வீடு எனக்கு கிடைப்பதற்கு ஆண்டவர் உதவி பண்ணினார். மற்றும் இந்த தவக்கால நாட்களிலே நாம் ஒவ்வொருவரும் பொருத்தனை பண்ணிக்கொள்வது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதை நாம் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். சும்மா முழுமையாக நம்ம சொல்லிவிட்டு ஒரு தவகாலத்தை நாம் நடந்துவது நடத்துவதை விட ஆண்டவரோடு ஒப்புரவ ஒப்பு ஆண்டவரோடு ஒரு ஒப்புதல் பண்ணி கொண்டு அதை செய்யும் பொழுது நமக்கு பல காரியங்கள் வெற்றிகரமாக நடக்கிறது.
ஆண்டவர் நமக்காக அந்த மரித்தார், சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார் என்பதை விட அந்த கடைசி நேரத்தில் அந்த நீரும் இரத்தமும் விழாவில் குத்தி வ வடியும் பொழுது ஒரு மனிதனுடைய பிறப்பு, ஒரு மனுஷனுடைய பிறப்பு வந்து நீரிலும் இரத்தத்திலும் தான் வெளிப்படுகிறது என்பதை அவர் மறுபடியும் நான் உயிரோடு வருவேன், மறுபடியும் நான் பிறந்து வருகிறேன் என்று சொல்வதைப் போல் நமக்கு உணர்த்துகிறது. நாம் ஆலயத்திற்கு ஒவ்வொரு வாரங்களும் சென்றாலும் அந்த உணர்வு நம் மனதில் இருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்காக மரித்தார், நமக்காக உயிரோடு எழுந்தார் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு நம் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். நாம் அந்த தவக்காலங்களில் மட்டும் நம்மளுடைய பாவத்தை நினைத்து நாம் வருந்து வருந்துவது போல மற்ற நாட்களிலும் நம்மளுடைய பாவங்களை நினைத்து நாம் வருந்தும்படியான ஒரு சு ஒரு மனநிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு சின்னதாக ஒரு கவிதையை சொல்கிறேன். ஆலயம் நோக்கி ஆவலோடு வருகின்றோம், நம்மில் பாவமே இல்லை என்று தவறிழைக்கா மனிதர் போல், வருத்தமேதும் இல்லாத உண்மையாக வந்து செல்லும் காட்சிகளும் விருந்துண்ணும் மனநிலையில் வருத்தமின்றி வாங்குகின்றோம் திருவுடலை. அப்போது ஒவ்வொரு வாரங்களும் நாம் வரும்பொழுது எந்த வருத்தமும் இல்லாமல் அந்த திருவுடலை நாம் பாவம் இல்லா செய்யாதவர் போல் வாங்கிக் கொள்கிறோம். ஆனால் அப்படி இல்லாமல் இந்த தவக்காலங்கள் நாம் என்னென்ன விதிமுறைகளையும் என்னென்ன வழிமுறைகளையும் என்னென்ன கோட்பாடுகள் நாம் கடைபிடிக்கிறோமோ, மனநிலை நமக்கு அமைதியாக இருக்க வேண்டும், குடிப்பழக்கத்திலிருந்து மீள வேண்டும், குடிப்பழக்கத்தை தொடக்கூடாது, வீட்டில் அமைதி நிலவ வேண்டும், மற்ற கண்களால் பார்ப்பது கூட தவறாக பார்ப்பது கூட தவறு என்பதையெல்லாம் நாம் உணர்ந்து நடக்கின்றோமோ அதே போல் எல்லா நாட்களிலும் நடக்க வேண்டும். அதே போல் என்னுடைய வாழ்நாளில் தவக்காலங்களில் அநேக காரியங்களுக்கு வெற்றியாக அமைந்தது. இந்த வாய்ப்பை கொடுத்த நம் நேரத்தை கொடுத்த நம் இறைவனுக்கு நன்றி சொல்லி இதை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.